Hello my dear friends, good morning. தூங்கி எழுந்து அப்படியே உட்காந்துட்ருக்கேன். ஃபைனலி வந்து அவரை கூட்டிகிட்டு போய் ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணணும். நேற்று வந்து பார்த்திங்கன்னா சென்னை, அதாவது இங்கே சென்னையில் மழை பெஞ்சுதான் தெரில, எங்கள் ஏரியா சரியான காற்று மழை. கேப் எதுவும் வந்து ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். கேப் புக் பண்ணாலும் வரும், பட் அவருக்கு நான் கூட்டிகிட்டு போய் விடணும். ஸோ அதுலேருந்து இப்போ நான் எழுந்து உக்காந்துட்ருக்கேன். நான் ஒரு 1:30க்கெலாம் அலாரம் வச்சேன். அவரை நான் வந்து 1:30க்கு அலாரம் வைங்க அப்படின்னு சொன்னால் அவர் 2 o'clock alarm வச்சுருக்காரு. 5 o'clock flight, at least 3 o'clock ஆகுது ஏர்போர்ட்குள்ளே இருக்கணும். இன்னும் வந்து சார் இப்போ தான் குளிச்சிட்ருக்காரு. இன்றைக்கி ஊருக்கு கிளம்புறாரு. ஸோ ஃபுல்லாக இந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. Srilanka போய் குளிக்கவே மாட்டார் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 20-30 நிமிஷமாக குளிச்சிட்ருக்காரு. என்னன்னு தெரில. டைம் ஆயிடுச்சு, 2:30 மணி ஆயிடுச்சு. நான் அப்போ என்ன இங்கே கிளம்பும் போது ஸ்லோவாக கிளம்புவோம். நம்ம டிரைவ் பண்ணும்போது ஓட்டு ஓட்டு சீக்கிரம் போ, ஐயோ ஃப்ளைட்டு பறந்துருமோ, இதே ஹேபிட் தான். ஏன்னா இப்போ மழை பெஞ்சு விட்டுருக்கு, எந்தெந்த ரோட்ல எங்கெங்க மரம் விழுந்து கிடக்குது, டிராஃபிக்னு நம்மளுக்கு சொல்ல முடியாது. ஒரு கிளம்புற ஜேர்னி ஒரு 1 hour time வச்சு கிளம்பணும். அது பழக்கமே எப்பவுமே கிடையாது. எனக்கு ஹாப்பி தான். ஃப்ளைட் விட்டால் நான் திருப்பி புக்லாம் பண்ண மாட்டேன். திருப்பி நான் வீட்டுக்கு ரிட்டர்ன் கூப்பிட்டு வந்துடுவேன். நான் ஓகே ஃபைனலி வந்து மேக்கப் போட்டு ரெடி. ஏசி வேற பார்க்கறேனே, என்னென்ன கூத்தெல்லாம் காமிக்க முடியுமோ எல்லா கூத்தும் காமிச்சிட்டு இருக்காரு காலையிலேருந்து. காஸ்டியூம் நல்லா இருக்கா? ட்ரௌசர்.
நல்லா இருக்கா?
யாத்திரைக்காக நேற்று இந்த பேக்லாம் போயிட்டு புதுசாக வாங்கி கொடுத்துருக்கேன். பயங்கர செட்டப், பயங்கரமாக போகிறாரு. சிவனொலி மன்றம் உங்களுக்கு வந்து நிறைய பிஸ்கெட்ஸ் வந்து என்னோட சார்பாக வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஐயோ இதை பூட்டுறது பயிர் மூட்டுது.
ஸோ எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. பிஸ்கெட் வந்து மறந்துடாதீங்க.
மறந்துடாதீங்க.
பார்க்கலாம். எல்லாரும் வீடியோ பண்ணுங்க உங்கள் சிவனொலி மன்றம் அவங்க எல்லாரையும். ஸோ இதான் காஸ்டியூம். இருங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அவர் பயங்கரமாக ரெடி ஆகி. காஸ்டியூம் இது நம்ம ஆஸ் யூஷுவல் போடுற காஸ்டியூம் தான். அந்த பேக்லாம் வந்து புதுசாக வாங்கி அந்த வாக்கிங்க்கு அந்த ட்ராவலர்ஸ் போடுற மாதிரி டெக்கத்தான்ல போய் வாங்கியிருக்காரு.
Yes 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 yes
ஏன்னா நான் இருங்க காமிக்கிறேன்.
yes, I'm ready.
திரும்புங்க பேக் காட்டும்.
Bag என்னது காட்டுறீங்க?
இதுதான் வந்து ட்ராவலர்ஸ்லாம் போடுவாங்களாம் காட்டுக்குள்ளே நடந்து போகும்போது தான். ஸோ அந்த மாதிரியே பேக் வாங்கி கொடுத்தாச்சு.
புதுசா வாங்கி தந்தது காட்டுறீங்க.
கிராக்ஸ் செருப்பு வாங்கி கொடுத்துருக்கேன். Because cracks வந்து நடக்கிறதுக்கு வந்து ஸ்மூத்தாக இருக்கும்.
ஓ
அதாவது ஃப்ளிப் ஆகாது எங்கேயுமே. சேஃபான செட்டப்பில் தான் வந்து போயிட்டுருக்காரு. ஓகே, நல்லபடியாக யாத்திரையை முடிச்சுட்டு வரட்டும். நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க.
வந்துட்டேன். வெளியில வந்து இப்போ காருக்குள்ள ஏறியாச்சு. அக்கா தான் ஓட்டுறாவு.
ஏண்டா நான் ரஷ் தானே, ரஷ்ண்டா டென்ஷன். அதால
என்ன உட்காந்து டென்ஷன் பண்ணும். பூ பூ சீக்கிரம் போ.
இல்லை இல்லை, நான் டென்ஷன் பண்ண மாட்டேன். நீங்கள் ஆறெல்லாம் 3 மணி கொண்டு விட்டால் போதும்.
செம்ம அடி விழும். இப்ப டைம் 2:40, 3 மணிக்கு இங்க இருந்து ஏரியா தாண்டறதுக்கே 3 ஆயிடும்.
ஓகே, 3 3:15க்குள்ளே போனாலும் ஓகே. சரி, ஓகே மக்களே, வேற நேரத்துக்கு சந்திப்போம். இங்கே இருக்கிற சொந்தங்களை எல்லாருக்கும் வந்து நான் போயிட்டு ஒரு 12 டேஸ் தான், மொத்தமாகவே ஒரு 12 டேஸ் தான், மொத்தமாகவே ஒரு 12 டேஸ் தான்.
சீட் பெல்ட் போடு.
அந்த 12 டேஸில் திரும்ப ரிட்டர்ன் வந்துடுவேன். எல்லாரையும் வந்து 12வது நாளைக்கு பிறகு வந்து இங்கே சந்திக்கிறேன். இப்போ வந்து என்னோட சொந்தங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுக்காண்டி நான் இப்பொழுது ஏர்போர்ட்டை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறேன். வினோதமான வேடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரவு வந்து ஃபுல் மழை, காட்டு காட்டு காட்டுன்னு காட்டிட்டு மழை,
புயல் மழை.
மழையோட பச்சை செம, அதாவது என்ன சொல்ற, காத்து அடிச்சு எங்களோட வீட்டுல இருந்த முருங்கை மரத்தை உடைச்சுட்டுது. இப்ப அது என்ன மாதிரி, இப்ப காலையில சேர் எழும்பி அந்த வேலையை பார்க்கணும். அதோட இந்த பாத்தீங்கன்னா 3 டயர் காத்து போயிட்டு, அதையும் இப்ப இந்த காத்து போட்டுட்டு தான் இந்த போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் இருக்கு, டைம் இருக்கு. இப்பதானே 57, இன்னும் டைம் இருக்கு. ஸோ don't worry.
இதுக்குதான் இளங்கோ சொல்றது, எப்பவுமே வந்து ஒரு 1 hour வந்து வச்சு டைம் இருக்கணும், கிரேஸ் டைம்.
இல்லை,
இப்ப பஞ்சர்னா என்ன இருக்கும், முடிஞ்சிருக்கும் கதை.
பஞ்சர் டயர் டியூப்லெஸ் தானே, ஸோ ஓட்டி கொள்ளலாம்.
அப்ப கூட நீ ஓட்டிட்டு போ, என்னை விட்டுட்டு நீ ரிட்டர்ன் வந்து பஞ்சர் போட்டு என்ன ஒரு
ஓட்டிட்டு போயிட்டு வந்தா அடுத்து அப்படித்தான் வேற எப்படி பின்ன.
என்ன
ஓகே மக்களே, இன்னும் உள்ள போவோம், சுவாரஸ்யம் இருக்கு, உள்ள போவோமா. இதுதான் சென்னை ஏர்போர்ட். இதை வந்து நாங்கள் நிறைய தடவை உங்களுக்கு காட்டியிருக்கோம். இன்றைக்கும் உங்களுக்கு அந்த காணொலியினூடாக காட்டுறோம். இது வந்து இப்போ வந்து இதாக பார்த்துட்டாங்க, என்னது டொமஸ்டிக்காக மாற்றிட்டாங்க இந்த டெர்மினலை வந்து.
டொமஸ்டிக் ஃபர்ஸ்ட் இதான் இன்டர்நேஷனல்.
இது வந்து இன்டர்நேஷ்னல். இதில் தான் நாங்கள் முதல் வாரது. இது இப்போ நாங்கள் அங்கே போக போகிறோம். இதுதான் புது ஏர்போர்ட். வந்துட்டோம் டைமுக்கு. So
Finally we reached airport. ஏர்போர்ட்லாம் reach ஆயிட்டாரு.
வெரி
ஓ ஓகே,
ஓகே,
பாய் சி எனக்கு தானே. அப்படியே vlog கண்டினியூவா எடுங்க.
உனக்கு தான் பாய். சோலோ பெர்ஃபார்மர். இப்போ வந்து செக்இன் பண்ணுறதுக்கு போயிட்டு இருக்கிறேன். கண்டுபிடிச்சிருவேன் யாருன்ட்டி அங்கே இருக்கேன்ட்டு. இப்போ அங்கே போயிட்டு கொஞ்சம் இருங்க. ஃபைனலாக எல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு கீழே கேட்டுக்கு போகிறேன். 116 கேட்டுக்கு போய் கொண்டிருக்கிறேன். ஓகே, போர்டாக போகிறேன். போர்டாகிறதுக்கு ரெடி ஆகியாச்சு. பஸ் வந்துட்டு சிஸ்டர் பஸ். என்ன ஏர்போர்ட் பிஸி.
ஹாய், லாஸ்ட்டாக வந்து சேர்ந்துட்டோம். This is the flight. Okay, சத்தம் பெருசாக இருக்கு. நான் இப்போ போய் ஏற போகிறேன் முன்னுக்கு உள்ளால போயிட்டு. இவங்களை எங்களோட வாராக்கள் தான். நாம வந்து முன்னால சீட் தந்துட்டாங்க 6D. அப்போ நான் முன் கதவால போறேன். இப்போ உள்ள போக போறேன். இப்போ லேண்ட் ஆகி இறங்கி போய் கொண்டிருக்கிறோம். நாட்டு எப்படியோ மழையோட தான் வரவேற்கிறது. செம மழை. இறங்கின உடனே மழை, செம்ம மழை. மழையை பார்த்துட்டு இங்கே வந்தால் தாய்நாடு அன்போடு வரவேற்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இப்போ வெயில் இருக்குது. தெரியலை, 25 செல்சியஸ் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, அது எடுத்துகிட்டு இப்போ இமிக்ரேஷனுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வெளியில் போக வேண்டியதுதான். வெளியில் போயிட்டு பஸ் எடுத்துகிட்டு போக போகிறோம். எப்போ வந்தாலும் நண்பர்களுக்காக சில இதுகள் செய்வது வழக்கம். ஃபைனலாக வந்து ரீச் ஆகியாச்சு Srilanka. இங்கே பாருங்க எவ்வளவு டூரிஸ்ட் வராங்கன்னு சொல்லி, எவ்வளவு டூரிஸ்ட் வந்திருக்கிறாங்க எங்களோட Srilanka வுக்கு. ஃபைனலி வெளியே வந்தாச்சு. வெளியே வந்துட்டு பஸ்ஸில் தான் போகணும். பஸ்ஸில் போகிறது தான் பார்த்து கொண்டு நிற்கிறேன். மழையண்டா பஸ்ஸில் தான் போக போகிறேன் இன்றைக்கு. எங்களோட சிடிபி பஸ்ஸில் தான் போக போகிறேன். அக்கரைப்பத்து போகிறதுக்கு பஸ் ஒன்று இருக்குது. அவடத்துல போய் பார்க்க போகிறேன், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் ஒருக்கா. ஏன்டா சரியான மழை பெய்யுது. நேற்று அங்கேயும் மழை, சென்னையில் சரியான மழை. இங்கே வந்துருங்கன்னு இங்கே வந்து கட்டுநாயகா ஏர்போர்ட்டில் பட்ட மழை பெஞ்சு ஒன்று இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மழையண்டா அமோகமான மழை. அதுதான் எங்கள்கிட்ட சிடிபி பஸ். இப்போ அந்த பஸ்ஸுக்கு தான் போக போகிறேன். இதுதான் எங்களுடைய Srilanka கவர்மெண்ட் பஸ். இந்த பஸ்ஸில் இப்படி தான் வருவோம் நாங்கள். ஹிந்தி வந்ததால் வந்து நான் பின் சீட்டில் ஆக தொங்கல்ல வந்து 2 பேர் இருக்கேன். இன்னொரு அண்ணொரு ஆள் வந்திருக்கார். அவரோட நான் 2 பேரும் இருக்கிறோம். இந்த குட்டிஸ் எல்லாம் இறங்கி இறங்கி விளையாடுறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் தொல்லை. மழை என்றால் செம்ம மழை அடித்து ஊற்றுகிறது. பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் ஏறிட்டோம். அண்ணன் என்னோட ஜாயிண்ட் ஆகிருக்காரு. அவர் பக்கத்தில் போகிறாரு தான், கொக்கடையில் போகிறாரு தான். எப்படி தான் போகிறோம் நாங்கள். இங்கே பாருங்க, அடுக்கி இருக்குது, இந்த பக்கம் அடுக்கி இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்த இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், சாப்பாட்டுக்கு பஸ்ஸை நிப்பாட்டியிருக்காங்க. பின்னால் பார்த்தீங்கன்னா பச்சை பசேலுன்னு இருக்குது. எப்படி இருக்குது இந்த கிளைமேட்? இப்போ வந்து இது அந்த சிடிபி பஸ்ஸில், அதாவது கவர்மெண்ட் பஸ் வந்தால் இங்கே தான் நிப்பாட்டுவாங்க. இதை பாருங்க ஒருக்கா.
இதெல்லாம் நாங்கள் வந்த பஸ் பார்த்துருப்பீங்க. ஒயிட் பீப்புள் எல்லாம் வந்திருக்காங்க இங்கே. கடைசியாக அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து இறங்கிட்டோம். நண்பன் விஜய்தாஸ் வந்துட்டாரு. என்னை கூட்டிகிட்டு போகிறாரு இப்போ வந்துட்டு. ஓகே மக்களே, இன்றைக்கு செம்ம டயர்டில் வந்து இந்த vlog முடிய போகுது. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.